அஷ்டமா சித்தி ஒரு இடத்துல கொடுக்கிறார். அதை திருப்புகழ்ல அஷ்டமா சித்தி கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறைய விஷயத்தோடு அஷ்டமா சித்தி கொடுத்த திருப்புகழ் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அஷ்டமா சித்தி கொடுத்த திருப்புகழை ஒரு நல்ல ஞானியர்கள், அந்த உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய சித்த புருஷர்கள், இறைவனுடைய அருள் பெற்ற ஆத்மாக்கள் அந்த திருப்புகழை பாடிக்கொண்டே இருந்தாலும் அஷ்டமா சித்தி அவங்களுக்கு கிடைச்சிரும். அவ்வளவு ஆற்றல் மிக்கது. அதே மாதிரி இன்னொரு இடத்துல ஒரு திருப்புகழை பதிவு பண்றார், ஜபமாலை தந்த சத்குருநாதா. முருகப்பெருமான் கழுத்துல இருந்து ருத்ராட்ச மாலையை அருணகிரிநாதர் கொடுத்திருக்கிறார், அதை பதிவு பண்றார். அதுக்கப்புறம் திருச்சின்னமிட்டு இருக்கிறார். என்னன்னா, நீ எனக்கானவன். அதாவது எப்பவுமே ஒரு பொருளை அடமானம் வச்சுட்டோம்னா ஒரு முத்திரை குத்தி அந்த பொருள் யாருக்கு உடைமையோ அவங்களுடைய சின்னத்தை பொறித்து விடுவார்கள். அதே மாதிரி வேலும் மயிலும் முத்திரையை கனவுலே வந்து முருகப்பெருமானிட்டு நீ எனக்கான அடிமை பொருள்னு கனவுல சொல்லி இருக்கிறார். காலையில் எந்திரிச்சு பார்த்தா